ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி குட்டியாக பூத்தாலும் பரவாயில்ல, ஆனால் நிறைய நிறைய எனி டைம் பூத்துக்கிட்டே இருக்கணும், எனி எனி டைம் மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான மினியேச்சர் வெரைட்டி உங்ககிட்ட என்னென்ன கலர் அவைலபிள் இருக்குது, சீக்கிரமாக கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு five colours miniature rose varieties கொண்டு வந்திருக்கேன். என்னென்ன கலர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா pearl orange colour miniature rose, கிரிக்கிரி rose அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் மினியேச்சர். ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு மூக்குத்தி கம்மல் ரோஸ்னுலாம் சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லோ மினியேச்சர். இது பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ மலர மலர பார்த்தீங்கன்னா இது வெள்ளை கலர் ஷேடில் இருக்கும். செம்ம சூப்பரான ஒரு வெரைட்டி. மினியேச்சர் அப்படின்னாவே லீவ்ஸ் எல்லாமே குட்டி குட்டியாக இருக்கும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு கலர், நல்ல சூப்பராக உங்களுக்கு புஷ்ஷியாக பூக்கிற வெரைட்டி எல்லாமே. அடுத்ததாக ஃபைனலாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர், செம்ம சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு கலரும்.